Hi friends, இந்த வீடியோவில் நம்ம ஒரு பயனுள்ள தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது இலவச விவசாய மின் இணைப்பிற்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷனுக்கான ஸ்டேட்டஸ் வந்து எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிற தகவல் முதலாவதாக பார்க்கலாம். ரெண்டாவதா, நீங்கள் இலவச விவசாய மின் இணைப்புக்கு அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா அந்த அப்ளிகேஷனுக்கு உண்டான நடைமுறைகள்லாம் என்னென்ன, அதாவது அப்ளிகேஷன் சார்ஜஸ் எவ்வளோ நம்ம கட்டணும், நீங்கள் எந்த வகையான இலவச விவசாய மின் இணைப்பு வந்து தேர்ந்தெடுக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சார்ஜஸ் வசூலிப்பாங்க. ரெண்டாவதா, இப்போது கம்பம் நெடணும் அப்படின்னா அந்த கம்பத்துக்கு நம்ம எவ்வளோ பணம் கட்டுற மாதிரி இருக்குது. ரெண்டாவது, மீட்டர் வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு எவ்வளோ பணம் கட்டணும், தென் டிமாண்ட் சார்ஜஸ்லாம் எவ்வளோ கட்டணும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ரொசீஜரும் உங்களுக்கு ஸ்டெப் ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே வரேன். ஸோ கண்டிப்பாக ஓவரால் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்குறது என்னென்னா, நாங்கள் வந்து தற்கால் மின் இணைப்புக்கு அப்ளை பண்ணோம், அப்ளை பண்ணி தொண்ணூறு நாளைக்கு மேலே ஆகுது, இன்னும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. ஸோ இந்த மாதிரி இருந்தால் இது சம்மந்தமாக புகார் நம்ம எங்கே கொடுக்கறது? ஆக்சுவலாக தற்கால் முறையில் தொண்ணூறு நாட்களுக்குள்ளார கண்டிப்பாக வந்து eb connection கொடுத்தாகணுமா? ஸோ இது போன்ற பல தகவல் வந்து கேட்குறாங்க. ஸோ அதனால் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, விவசாய மக்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போது டிஎன்இபியில் நீங்கள் விவசாயத்துக்கு மட்டும் கிடையாது, எல்டி சம்மந்தமாக, அதாவது நம்மளுடைய மின் இணைப்பு நானூற்றி நாற்பது வோல்ட் மின் இணைப்பு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது சம்மந்தமாக நீங்கள் எந்த அப்ளிகேஷன் ப்ரொசீஜர் ப்ரொசீட் பண்ணியிருந்தாலும் சரி, அந்த அப்ளிகேஷனுக்கான ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்கு ஒரே ஒரே மெத்தட் தான். ஜஸ்ட் இந்த டான்ஜெட்கோ வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இதில் பாருங்கள், ஆன்லைன் சர்வீசஸ் அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட் அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வாங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா எல்டி ஆன்லைன் அப்ளிகேஷன் ட்ராக்கிங் அப்படின்னு இருக்கும். ஸோ இது கீழே அப்படியே பாருங்கள், ரெண்டாவது ஆப்ஷனாக அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நீங்கள் சர்வீஸ் கனெக்ஷன் அப்ளை பண்ணும்போது நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை நேரடியாக இபி ஆஃபீஸ்லேயே போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கட்டாயமாக வச்சுக்கோங்க. அதை வச்சு தான் நீங்கள் ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் நோ அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற பேஜ் ஓப்பன் ஆகும். உங்களுடைய மொபைல் நம்பர் போட்டு கூட ஓடிபி வர வச்சு நீங்கள் அப்ளிகேஷன் நம்பருக்கான ஸ்டேட்டஸ் செக் பண்ணலாம். அல்லது அப்ளிகேஷன் நம்பர் இருந்தாலும் அதை வச்சும் செக் பண்ணிக்கலாம். என்டர் அப்ளிகேஷன் நம்பர் அப்படிங்கிற இந்த பாக்ஸில் போயிட்டு உங்களுடைய மின் இணைப்புக்கான அப்ளிகேஷன் நம்பர் என்டர் பண்ணிட்டு ஜஸ்ட் சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு நபரினுடைய விவசாய மின் இணைப்புக்கான அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் நான் செக் பண்ண போகிறேன். ஸோ அவருடைய அப்ளிகேஷன் தொண்ணூறு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு, பட் அவருக்கு இன்னும் கனெக்ஷன் வரல, அதுக்கு வந்து எத்தனை நாள் ஆகும் ஸ்டேட்டஸ் செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஸோ அவருடைய அப்ளிகேஷன் தான் நான் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஓகே, மின் இணைப்பை பொறுத்த வரைக்கும் சீனியாரிட்டி படி தான் உங்களுக்கு வந்து கனெக்ஷன் கொடுப்பாங்க. அது கம்பம் நடுறதா இருக்கட்டும், இல்லை மீட்டர் வந்து வீட்டில் இன்ஸ்டால் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அக்ரிகல்ச்சர் லேண்டில் போய் மீட்டர் இன்ஸ்டால் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து சீனியாரிட்டி படி தான். இப்போ உங்கள் அந்த இபி சர்க்கிளில் ஒரு முப்பது பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒரு இருபத்தஞ்சாவது ஆளுன்னா ஃபஸ்ட்டு இருபத்தி நாலு பேருக்கு கனெக்ஷன்லாம் கொடுத்துட்டு அடுத்ததாக தான் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ சீனியாரிட்டி எந்த வகையிலையும் அவங்க இது பண்ண மாட்டாங்க, சீனியாரிட்டி படி தான் கொடுப்பாங்க. இப்போ இவர் விவசாய மின் இணைப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கிறாரு. அவருடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணும்போது முதலாவதாக பாருங்கள், அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துட்டாங்க. அப்ளிகேஷன் டேட் எந்த தேதியில் அப்ளிகேஷன் போட்டிருக்காரு, இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்ளை பண்ணியிருக்கிறாரு. நேம் ஆஃப் the applicant கொடுத்துருக்காங்க, அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, நேச்சர் ஆஃப் அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. நியூ சர்வீஸ் கனெக்ஷன் ஏஜிஎல் அப்படின்னா அக்ரிகல்ச்சர் விவசாயத்திற்கான புதிய மின் இணைப்பு வேண்டி, இலவச மின் இணைப்பு வேண்டி இவர் அப்ளை பண்ணியிருக்கிறாரு. எத்தனை லோடு வரைக்கும் அப்ளை பண்ணலாம்னா பத்து ஹெச்பி வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இவர் ஏழரை ஹெச்பி அப்ளை பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஏழரை ஹெச்பி அப்ளை பண்ணியிருந்தா இவர் தட்கால் முறையில் அப்ளை பண்ணதுனால இவர் வந்து ரெண்டே முக்கால் லட்ச ரூபா ஃபீஸ் வந்து பே பண்ணியிருக்கிறார். இதே அஞ்சு ஹெச்பி அப்படின்னா ரெண்டரை லட்ச ரூபா ஃபீஸ் பே பண்ணணும். தட்கால் முறை அப்படிங்கிறது என்னன்னா உடனடியாக உங்களுக்கு மின் இணைப்பு கொடுப்பாங்க. தொண்ணூறு நாட்களில் கொடுக்கணும் அப்படிங்கிறதா ரூல் தட்கால் முறையில். அடுத்ததா பத்து ஹெச்பி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா மூணு லட்ச ரூபா வரைக்கும் பே பண்ணணும். இது வந்து தட்கால் முறையில் அப்ளை பண்ணுறதுக்கு. பட் இலவசமாக நீங்கள் அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஃபீஸ் எதுவுமே தேவையில்லை, ஜஸ்ட் அப்ளிகேஷன் சார்ஜஸ் மட்டும் ஒரு ஐநூறுரூவா கட்டினா போதும். ஆனால் அதுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகும். கவர்மெண்ட்டில் வந்து எப்போ அம்ம ஜிஓ வந்து ஒவ்வொரு டைம் அமெண்ட் பண்ண பண்ணுவாங்க. இந்த வருஷம் இத்தனை பேர்த்துக்கு இத்தனை விவசாயிகளுக்கு வந்து இலவசமாக மின் இணைப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு மின் இணைப்பு கிடைக்கும். அது வந்து நம்ம சொல்ல முடியாது, அப்ளை பண்ணி பத்து வருஷம் ஆகலாம், பதினஞ்சு வருஷம் ஆகலாம், இருபது வருஷம் ஆகலாம். பட் இந்த தட்கால் முறை அப்படிங்கிறது தொண்ணூறு நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் த்ரீ பேஸ் லோடுக்கு தான் அப்ளை பண்ணியிருக்கிறாரு. தற்போதைய இவருடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு பாருங்க. Network extension estimate sanction and demand for charges raise pending for payment. அதாவது நெட்வொர்க் எக்ஸ்டென்ஷன் எஸ்டிமேட் சாங்ஷன், அதாவது இப்போ நீங்கள் அப்ளை பண்ணி ஃபீஸ் வந்து பே பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டே முக்கால் லட்ச ரூபா ஃபீஸ் பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா இபி தரப்புல இருந்து வந்து சர்வே பண்ணுவாங்க. அதாவது பக்கத்தில் வேற எங்கே வந்து அக்ரிகல்ச்சர் கனெக்ஷன் வந்திருக்கோ அதை வந்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு அங்கேருந்து உங்கள் நிலத்துக்கு அந்த கனெக்ஷன் கம்பம் இழுத்துட்டு வரணும் அப்படின்னா எத்தனை கம்பம் போடணும், கண்டக்டர் எவ்வளோ யூஸ் பண்ணணும், இன்சுலேட்டர் எவ்வளோ யூஸ் பண்ணணும், எத்தனை ஸ்டே கம்பி போடணும். ஸோ இது மாதிரி பல விதமாக அவங்க வந்து எஸ்டிமேஷன் போட்டு அதை வந்து சாங்ஷன் பண்ணுவாங்க. அதை சாங்ஷன் பண்ணதுக்கு அப்புறமா டிமாண்ட் சார்ஜஸ் ஒன்று ரைஸ் பண்ணுவாங்க. அந்த டிமாண்ட் சார்ஜஸ் ரொம்பலாம் இருக்காது. ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா டிமாண்ட் சார்ஜஸ் வந்து போட்டிருக்கிறாங்க பெண்டிங் ஃபார் பேமெண்ட். அந்த இருபது ரூபா இவர் பே பண்ணதுக்கு அப்புறமா தான் அடுத்த ஸ்டெப்புக்குள்ளே வந்து போவாங்க. பட் இவர் ரெண்டே முக்கால் லட்சம் எல்லாத்தையும் பே பண்ணிட்டாரு. ஆனால் அந்த இருபது ரூபா பே பண்ணணும் அப்படிங்கிற இந்த இன்ஃபர்மேஷன் வந்து அவருக்கு இன்னும் தெரியாமையே இருக்குது. ஸோ அதனால தான் ஆன்லைன் மூலமாக அந்த அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை நம்ம செக் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது. ஸோ மூணு லட்ச ரூபா வரைக்கும் ஃபீஸ் கட்டியிருப்பீங்க, பட் ஆனால் ஆன்லைனில் அதை போய் செக் பண்ண மாட்டீங்க. இருபது ரூபா கட்டாதனால அது வந்து அப்படியே பெண்டிங்லேயே நின்றுட்டு இருக்குது. அது இபி தரப்புல இருந்து சொல்ல மறந்துருப்பாங்க. ஸோ இப்போ இவர் ஆன்லைன் மூலமாக இருபது ரூபா பே பண்ணணும். ஓகேங்களா? அவருக்கு Website link கொடுத்துட்டாங்க, அதில் போயிட்டு இருபது ரூபா பே பண்ணணும்.
இதில் அப்ளிகேஷன் அப்ளை பண்ண உடனே கொடுத்துருக்காங்க probable date of service connection, எந்த தேதியில் இவர் கனெக்ஷன் கொடுப்போம் அப்படின்னு. இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவருக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக சர்வீஸ் கனெக்ஷன் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி இதில் போட்டிருக்காங்க. பட் அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கனெக்ஷன் கொடுக்க கிடையாது இவருக்கு. ஸோ எஸ்டிமேஷன் கம்ப்ளீட் ஆனதே வந்து பார்த்தீங்கன்னா சைட் இன்ஸ்பெக்ஷனே பதினெட்டு ஆறு ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஆனால் இவங்க வந்து அஞ்சாம் தேதியே மே மாதம் இருபத்தேழாம் தேதியே கனெக்ஷன் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை. சரி, ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறமா அப்ளிகேஷன் ப்ராசஸ் எப்படி ஆகும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுவீங்க. இவர் எந்த தேதியில் அப்ளை பண்ணியிருக்கிறாரு? இருபத்தெட்டாம் தேதி அப்ளை பண்ணிட்டாரு. அவருடைய ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் வந்து பேமெண்ட் பண்ணிட்டாரு. இருபத்தெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, ஆன்லைன் மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் பெண்டிங் இருந்தது. தென் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து அக்ரிகல்ச்சர் ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் ரிமார்க்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இருபத்தொன்பதாம் தேதி இபி ஸ்டாஃப் போயிட்டு ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் பண்ணி சரி எத்தனை போல் வேணும் இதெல்லாம் வந்து ரிமார்க்ஸ்லாம் எடுத்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக அந்த ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் வரும்போது போர் போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த போருக்குன்னு பல ரூல்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது சம்மந்தமாக நம்ம சேனலில் ஒரு வீடியோவே வந்து போட்டிருக்கோம். ஸோ அது தெரியாமல் நீங்கள் போர் போட்டுட்டு போய் கனெக்ஷனுக்காக நின்னீங்க அப்படின்னா கனெக்ஷன் தரமாட்டாங்க. ஸோ அதனால் அந்த வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், கண்டிப்பாக வந்து பாருங்கள். போர் போட்டு நீங்கள் விவசாய இலவச விவசாய மின் இணைப்புக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஸோ போர் போடாததுக்கு முன்னாடி அந்த வீடியோ பார்த்துருங்க. ஓகே, இப்போ அடுத்தபடியாக முப்பதாம் தேதி வந்து பாருங்கள், இவருடைய அப்ளிகேஷன் வெரிஃபை பண்ணியிருக்காங்க. சார்ஜஸ் வந்து பே பண்ணிட்டார். அதாவது தட்கால் முறையில் அவர் அப்ளை பண்ணியிருக்கிறாரு, அதனால் ரெண்டே முக்கால் லட்ச ரூபா சார்ஜஸ் பே பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் அடுத்தபடியாக ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க, pending for site inspection from concerned office, site inspection பண்ணணும். அப்புறம் எப்போ சைட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க? ஜூன் பதினெட்டாம் தேதி தான் சைட் இன்ஸ்பெக்ஷன் வந்து பண்ணியிருக்கிறாங்க. பண்ணிவிட்டு சைட் இன்ஸ்பெக்ஷன் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. எஸ்டிமேஷன் எல்லாமே போட்டிருக்காங்க. சாங்ஷன் அண்டர் ப்ராசஸில் வந்து இருக்குது. அடுத்தபடியாக பதினெட்டாம் தேதியை பாருங்கள், நெட்ஒர்க் எக்ஸ்டென்ஷன் எஸ்டிமேட் சாங்ஷன் ஆயிடுச்சு. அன்னைக்கே வந்து அவங்க எத்தனை கம்பம் நடணும், எத்தனை கண்டக்டர், எவ்வளோ கண்டக்டர், எத்தனை மீட்டர் யூஸ் பண்ணணும், ஸோ இதெல்லாம் வந்து எஸ்டிமேஷன் போட்டிருக்காங்க. அதை அன்னை அன்னைக்கு தே தேதியிலேயே வந்து சாங்ஷன் பண்ணிட்டாங்க. அண்ட் டிமாண்ட் சார்ஜஸ் வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம என்ன இருபது ரூபா பே பண்ணணும் இதுக்கு. எல்டி அக்ரிமெண்ட் சார்ஜஸ் வந்து இருபது ரூபா பே பண்ணி ஆகணும். ரைட், இப்போ இப்போ அவருடைய கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னா, ஒன்ஸ் இந்த நெட்ஒர்க் எக்ஸ்டென்ஷன் வந்து ஆன உடனே, அதாவது நெட்ஒர்க் எக்ஸ்டென்ஷன் என்னது, அந்த ஒரு கம்பத்துல இருந்து ஒரு நிலத்துல இருந்து உங்க நிலத்துக்கு வரதுக்கு எத்தனை போல் ஊனணும், அதுதான் வந்து நெட்ஒர்க் எக்ஸ்டென்ஷனு. ஸோ அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி இவருக்கு வந்து கம்பமும் வந்து நட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ ரெண்டே முக்கால் லட்ச ரூபா ஃபர்ஸ்ட்டு ஃபீஸ் பே பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் கம்பம் நடுற அன்னைக்கு பதிமூணாயிரம் ரூபா வாங்கியிருக்கிறாங்க. அது எதுக்காக அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கான ப்ரூஃப்லாம் எதுவுமே தர மாட்டாங்க. கம்பம் நடுறதுக்கு, அதாவது குழி தோண்டுறதுக்கு, வண்டியில் கம்பம் எடுத்துகிட்டு வர்றதுக்கு, ஸோ இதுக்கு வந்து சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிடுவாங்க, ஜேசிபிக்கான சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அது வந்து ஒரு பதிமூணாயிரம் ரூபா வாங்கியிருக்கிறாங்க.
அதுக்கப்புறமா மீட்டர் வந்து இன்னும் இன்ஸ்டால் பண்ண கிடையாது. தொண்ணூறு நாளைக்கு மேலே ஆச்சு. நீங்களே டேட் பார்த்துருப்பீங்க, அப்ளை பண்ண டேட்டு தொண்ணூறு நாளைக்கு மேலே ஆச்சு. ஸோ நாங்கள் போய் கேட்கும்போது இல்லை அது வந்து தொண்ணூறு நாள்லாம் கிடையாது, இப்போ வந்து நிறையா இஷ்யூ போயிட்டுருக்குது, எலெக்ஷன் போயிட்டுருக்குது, அங்கே வந்து இடைத்தேர்தல் போயிட்டுருக்குது, ஸோ அதனால் இங்கே வந்து மீட்ரு இல்லை. ஸோ இந்த மாதிரி பல காரணங்கள் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, தொண்ணூறு நாளைக்குள்ளே உங்களுக்கு கிடைக்காது. பட் தொண்ணூறு நாளைக்குள்ளே உங்களுக்கு வேணும்னா ப்ராப்பராக நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தொண்ணூறு நாள் ஆயிடுச்சு அப்படின்னா கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணணும். இந்த மாதிரி நான் தட்கல் ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணேன், தொண்ணூறு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு, நான் eb connection கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணணும். ஸோ இந்த கம்ப்ளைண்ட் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணணும். இலவச விவசாய மின் இணைப்புக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இதுதான் வந்து நடைமுறை. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.